ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு தெரு. ஆனால் இங்கெல்லாம் வந்து நிறைய வீடுகள் இருந்துச்சு. அப்படியே மேலேருந்து கீழே இறங்கணும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து சாண்ட் பீச் கிடையாது, உங்களுக்கு சோழிகள் கற்கள் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் வந்து மண்ணில் தானே இருக்கும், பீச்சில் மண் இருக்கும். இங்கெல்லாம் வந்து சில இடத்துல தான் மண் பீச் இருக்கும், எல்லா இடத்துலையுமே வந்து மண் பீச் இருக்காது. ஸோ இது கிட்டக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக தெரியல உங்களுக்கு. சோழிகள் மாதிரி இருக்குது, கல் கல்லாக இருக்குது, ராக்கி பீச்சுன்னு சொல்லுவோம். ஸோ முதலாவது இந்த ஹோட்டலில் புக் பண்ணுறதுக்கு எவ்வளோ இடங்க, எவ்வளோ காசு ஆகும்னு தோராயமாக சொல்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு 18 பவுண்டு இருக்கும், நாளை பொறுத்தது. சில சமயத்தில் வந்து 25 பவுண்டு இருக்கும், 30 பவுண்டு இருக்கும். இது வந்து என்ன சொல்கிறது, எலிவேட்டர், எஸ்கலேட்டர் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மேலே ஏறி போகிறது. இது அசான்சர்னு சொல்லுவோம், ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து அசான்சர். இது ரொம்ப ராத்திரி நேரம் ஆகிடுச்சு, அதான் வந்து உங்களுக்கு ரொம்ப குவைட்டாக இருக்குது இந்த ஸ்டேஷனில். இது நான் முடிச்சுட்டு ராத்திரி வரும்போது ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அப்போ காத்துக்கிட்டு இருந்தேன் ட்ரெயினில் வீட்டுக்கு போகிறதுக்கு. மற்ற ஹோட்டல்களெல்லாம் பண்ணிங்க. ஸோ இது வந்து ஹாஸ்டலிங் இன்டர்நேஷ்னல்னு சொல்லுவாங்க, hihostels.com சொல்லிட்டு. ஸோ அது hihostels.comன்னு இருக்குது பாருங்கள். சரியாக தெரியல, நான் வேணால் உங்களுக்கு கீழே வேணால் போடுறேன். HIHOSTELS hostels.comன்னு இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதனால் எனக்கு வந்து நான் ஸ்பான்சர் கிடையாது, நான் உபயோகித்தது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், செலக்ட் கண்ட்ரின்னு போட்டிருக்கு, அப்புறம் செலக்ட் சிட்டின்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அங்கே. Select country, select city. So நான் இப்போ ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள், செலக்ட் கண்ட்ரின்னு ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு இதில் என்னென்ன நாடுகள்னு வருது. இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோலை பண்ணுங்கள், மேலே நகர்த்திக்கிட்டே போய் உங்களுக்கு எந்த கண்ட்ரி வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ நான் என்ன போட்டிருக்கேன்னா இங்கிலாண்டுன்னு போட்டிருக்கேன். இங்கிலாண்டு இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் இங்கிலாந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து செலக்ட் சிட்டி பார்க்கணும். நீங்கள் செலக்ட் சிட்டிக்கு அதே மாதிரி ஒரு ட்ராப் டவுன் பட்டன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்து இந்த கீழே ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்குது இல்லையா, அது வந்து ட்ராப் டவுன் பட்டன்னு சொல்லுவோம். ஸோ அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணோடனே உங்களுக்கு எல்லா சிட்டியும் கொடுக்குது பாருங்கள். லேக் டிஸ்ட்ரிக்ட்டு, லண்டன், நார்ஃபோக் எல்லாமே கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் லண்டனுக்கு வரீங்கன்னு சொன்னால் லண்டனை சூஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது ஃபீச்சர்ஸ் வேணும்னு சொன்னால் அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த சர்ச் பட்டனை போடுங்க. இப்போ ஃபீச்சர்னால் வந்து அதில் போட்டிருக்கோம், நீங்கள் ஸ்கீ போகணுமா, இல்லை ஸ்விம்மிங்கா, வாக்கிங்கா, சைக்கிளா, வாட்டர் ஸ்போர்ட்ஸா. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை மாதிரி நீங்கள் கேட்கலாம் அதில். ஸோ அடுத்தது லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அர்பன் வேணுமா, பீச் வேணுமா, லேக் வேணுமா, மவுண்டன் வேணுமா. ஸோ அடுத்தபடியாக ட்ரைப், ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக, குரூப் ஃப்ரெண்ட்லியாக, அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை போடலாம். அதில் வந்து நீங்கள் டிக் பண்ணணும். உதாரணத்துக்கு எதுவும் வந்து உங்களுக்கு மியூசியம் வேணும்னா அந்த மியூசியத்தை கிளிக் பண்ணுங்கள். ஸோ வேண்டாம் சொன்னால் அதை திரும்பி கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். நான் இப்போ எதுவுமே கிளிக் பண்ண போகிறதில்ல. இந்த செலக்ட் ஃபீச்சர்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆகணும்னா இந்த ட்ராப் டவுன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணோன்னே இங்கே சர்ச் வந்துருச்சு. ஸோ சர்ச் பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் சர்ச் பண்ண உடனே இது ஒரு லிஸ்ட்டு கொடுக்குது. ஸோ YHAனா அதாவது வந்து யூத் ஹாஸ்டல்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து லண்டன் சென்ட்ரலில் இருக்குது. உங்களுக்கு அது போட்ட உடனே உங்களுக்கு அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, இமெயில் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து வெஸ்ட் லண்டனில் இருக்குது. ஸோ இன்னொன்று வந்து டபிள்யூன்னு போட்டால், ஸோ இங்கே பாருங்கள், இது போஸ்ட் கோடு, நம்ம ஊரில் பின்கோடுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வந்து பின்கோடு. இப்போ ஒரு சென்னைனா 6,00,001, மவுண்ட் ரோடுனா 6,00,002 அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்க. அந்த மாதிரி இங்கே வந்து போஸ்ட் கோடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த போஸ்ட் கோட்லேருந்து நீங்கள் வந்து நல்லா கண்டுபிடிக்கலாம். ஸோ டபிள்யூ போட்டிருந்தா வெஸ்ட்டுன்னு அர்த்தம், இ போட்டிருந்தா ஈஸ்ட்டுன்னு அர்த்தம், என் போட்டிருந்தா நார்த்துன்னு அர்த்தம், நார்த் லண்டன் அர்த்தம். சவுத் போட்டிருந்தா எஸ் போட்டிருக்கோம், சவுத் லண்டன் அல்லது சவுத் வெஸ்ட்டு. எஸ்டபிள்யூ போட்டிருந்தா சவுத் வெஸ்ட் லண்டன், எஸ்சி போட்டிருந்தா சவுத் ஈஸ்ட், இந்த மாதிரி. ஸோ இதில் போட்டிருக்கு பாருங்கள், பட்ஜெட் அகாமடேஷன் போட்டிருக்கு இல்லையா, அதனால தான். ஸோ இதை நீங்கள் ஸ்க்ரோலை பண்ணிக்கிட்டே போங்க, ஸ்க்ரோலை பண்ணிக்கிட்டே போனீங்க அப்புறம் ரீட் மோர்னு இதில் நீங்கள் படிச்சிங்கனாலும் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது ரீட் மோர் படிக்கலாம். ஸோ ஏர்ல்ஸ் கோட்னு ஒன்று இருக்குது, அது வந்து சவுத் வெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். யா, சவுத் வெஸ்ட்டு இங்கே பாருங்கள், எஸ்டபிள்யூ போட்டிருக்கு, சவுத் வெஸ்ட் ஏர்ல்ஸ் கோட்டு. இதே மாதிரி நிறைய இருக்குது, ஒரு ஒரு இடமா இருக்குது. லீ வேலி இது வந்து வெளியில் இருக்குது, என்ஃபீல்டில் இருக்குது, இஎன் போட்டதுனால வெளியில் இருக்குது. அவுட் ஆஃப் லண்டன் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. ஸோ அவுட் ஆஃப் லண்டன்லாம் போனீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து செலவு பண்ணிக்கிட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு இங்கே ட்ரெயினுக்கு பஸ்ஸுக்கு கொடுக்குறதே ரொம்ப செலவாயிடும் உங்களுக்கு. அதனால வந்து அந்த மாதிரி அவுட் ஆஃப் லண்டனில் பண்ணாதீங்க. லண்டனில் பண்ணுங்கள். ரொம்ப சென்ட்ரலாக பண்ணாலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சென்ட்ரலை விட்டுட்டு ஈஸ்ட்லேயோ வெஸ்ட்லேயோ சவுத் வெஸ்ட்லேயோ அந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் எல்லாத்தையுமே ப்ரைஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரோலாக பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்ட்ரீட்டு, அது வந்து உங்களுக்கு ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்ட்ரீட்டு வெஸ்ட் லண்டனு கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சென்ட் பால்ஸ் இதுவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஈசி போட்டிருக்குன்னா ஈஸ்ட் சென்ட்ரல், இங்கே பாருங்கள் ஈசி ஈஸ்ட் சென்ட்ரல். ஸோ இது மாதிரி நீங்கள் நிறைய ஸ்க்ரோலை பண்ணிக்கிட்டே போங்க. தேம்ஸ் சைடும்போது இது ஒரு பாருங்கள், எஸ்சி போட்டிருக்கு, சவுத் ஈஸ்ட் லண்டனில் இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும் அது. இது வந்து உங்களுக்கு சென்ட்ரல் லண்டனாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விலை ஜாஸ்தியாகவே இருக்கும். அதோடு வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஸோ இந்த இடத்துலலாம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்களே சமைச்சிக்கலாம். உங்களுக்கு அங்கே சமைக்கிறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெளியில் போனாலும் வந்து நீங்கள் ஏதானு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வெளியில் போனால் கூட சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிடுங்க. அங்கே வந்து கொஞ்சம் உங்களுக்கு விலை சீப்பாக இருக்கும். வேறு ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா நிறையா விலை அதிகமாக இருக்கும். இல்லை சொன்னால் தமிழ் கடைகள் பார்த்திங்கன்னா தமிழ் ரெஸ்டாரண்ட் இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். செல்ஃப் கேட்ரிங் கிச்சன்னு போட்டிருக்காங்களா? செல்ஃப் கேட்ரிங் கிச்சன்னா நீங்களே வந்து எதான வாங்கிட்டு வந்து அங்கேயே பாத்திரங்கள்லாம் இருக்கும், சமைச்சிக்கலாம். டிவி ரூம் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வைஃபையும் வந்து ஃப்ரீ 24 மணி நேரத்துக்கு இருக்கும். ஃப்ரீயாக என்னென்னு எனக்கு தெரியல. வைஃபை சில சமயத்தில் நீங்கள் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கலாம். அதை பற்றி எனக்கு தெரியல. அதை நீங்கள் அவங்கக்கிட்ட புக் பண்ணும்போதே நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், புக் நாவுன்னு போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து தேதி கண்டுபிடிக்கணும், எந்த தேதி நீங்கள் வரீங்க. சில தேதிகளில் வந்து வீக்கெண்டில் வந்து சாட்டர்டே சண்டேயில் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து வழக்கமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறது.
ஒரு பெட்டு ஒரு இதில் வந்து 6 பேர் படுத்திருப்பாங்க. உங்கள் பங்க் பெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து எல்லாருமே மிக்ஸ்டாக இருப்பாங்க. ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் தனியாக வேணும்னு சொன்னால் நீங்கள் சொல்லணும். இது மாதிரி ஃபீமேல்ஸ்னால் ஃபீமேல்ஸு, இல்லை மேல்னா மேல்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் அதில் சொல்லணும். குறிப்பிட்டிங்கன்னா அப்போ அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் விலை. ஸோ நான் இப்போ அந்த புக்குன்றதை ப்ரெஸ் பண்ணேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு டேட் கேட்டிருக்காங்க, செக்இன் என்ன, செக் அவுட் என்ன, எத்தனை பேர் வரீங்க கெஸ்ட்டு அப்படின்னு நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த ஒரு கேலண்டர் ஐக்கான் இருக்குது பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணுவோம் நம்ம. இதை ப்ரெஸ் பண்ணோடனே இங்கே கேலண்டர் வந்துருச்சு, எந்தெந்த டேட்டுன்னு சொல்லிட்டு செக்இன் டேட் என்னன்னு வருது. ஸோ இப்போ இதில் பாருங்கள், bed in a shared room, private ரூமுன்னு சொல்லி. ப்ரைவேட் ரூம்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில இதில் வந்து 2 பேர் ஷேர் பண்ணுறதா இருந்தால் அது கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். 4 பேர் ஷேர் பண்ணுறது அதை விட குறைச்சலாக இருக்கும். 6 பேர் ஷேர் பண்ணுறதா இருந்தால் அதையும் விட குறைச்சலாக இருக்கும். ஸோ அதை பொறுத்தது உங்களுக்கு. நீங்கள் ஷேர் பண்ணுறது மைண்ட் பண்ணலை, இல்லை நீங்கள் ஒரு குரூப்பாக வரீங்கன்னு சொன்னால் இதுவும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு இது வேர்ச்சுவல் டூர் போய் பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்க்கலாம். ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்பாங்க, அதையும் பார்க்கலாம். ஸோ 24 மணி நேரம் ரிசப்ஷன் இருக்கும் அங்கே உங்களுக்கு. இதில் ஒன்று என்ன இதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 11 மணிக்கு செக் அவுட் பண்ணணும். நீங்கள் அங்கே தங்கியிருந்தால் கூட அவங்க வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஸோ அதனால் ஒரு 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நீங்கள் வந்து வெளியில் போயிடணும். நீங்கள் அங்கேயே இருந்தாலும் எப்படியும் நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு அங்கே ரிசப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எதானா ஹெல்ப் வேணுனாலும் நீங்கள் அந்த ரிசப்ஷனில் கேட்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பொஃபே, அதாவது வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுட்டு போகலாம். எல்லாமே இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் தான் இருக்கும். ஸோ நீங்களே அங்கே போய் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு நீங்களே கொண்டு போய் அங்கே எல்லாத்தையும் வச்சிடணும். ஸோ பெட்டு பாருங்கள், பங்க் பெட்டு பாருங்கள். ஸோ இது 4 பேர் இருக்கிறது, மேலே ஒருத்தர் படுக்கிறது, கீழே ஒருத்தர் படுக்கிறது, இங்கே மேலே ஒருத்தர் படுக்கிறது, கீழே ஒருத்தர் படுக்கிறது. ஸோ அங்கே என்ன அவைலபிலிட்டியோ அதை தான் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. தண்ணியெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா சூடாகவே வரும் குளிக்கிறதுக்கு. அதுக்கு எல்லா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். எல்லாம் பொதுவாக தான் இருக்கும் எல்லோரையும் உபயோகப்படுத்துறது. சில சமயத்தில் வியூ இந்த மாதிரியும் உங்களுக்கு கிடச்சுன்னா ரொம்ப லக்கியாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து பங்க் பெட்டுன்னு சொல்லுவோம். BUNK, bunk. Bunk bed ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று அடுக்கியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்த பொறுத்தது. செக்இன் வந்து 3 மணிலேருந்து போட்டிருக்காங்க. செக் அவுட் வந்து காலையில் 10 மணிக்கு நீங்கள் எல்லாமே காலி பண்ணிடணும். உங்களுக்கு ஏதானும் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுடைய லக்கேஜெல்லாம் வச்சுட்டு நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கேட்கலாம், ரிசப்ஷனில் வச்சுருவாங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமான்றதுலாம் எனக்கு தெரியாது. வழக்கமாக பாதுகாப்பாக தான் இருக்கும். நானும் வச்சுட்டு போயிருக்கேன் அந்த மாதிரி. எதுவும் வேல்யூபிள் எதுவும் வைக்கக்கூடாது நீங்கள். ஸோ நான் இப்போ வியூ கேலண்டரை ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணோடனே இதில் வருது. ஸோ மே சண்டே வந்து 18ஆம் தேதி வந்து 18 பவுண்டு. அதே வந்து திங்கக்கிழமை வந்து 30 பவுண்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ இது வந்து பெட் இன் ஷேர்ட் சிங்கிள் ஜெண்டர்னால் வந்து ஆண்களோ இல்லை பெண்களோ தான் இருக்க முடியும் அந்த இடத்துல.
ஸோ இந்த டேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே 17க்கு அன்அவைலபிள் போட்டிருக்கு, டியூஸ்டேக்கு அன்அவைலபிள் போட்டிருக்கு. ஸோ மண்டே மாத்திரம் 30 பவுண்ட்ஸு. அடுத்து ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து 25 பவுண்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 30 பவுண்டு, அதுக்கப்புறம் 25 பவுண்டு. ஸோ உங்களுடைய தேதி நீங்கள் மாற்றணும் சொன்னால் இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். இங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வரும் என்னென்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸிமம் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது 30 பவுண்டு தான் பார்த்துருக்குறோம். இப்போ ஹாலிடே பீரியட்னா பாருங்கள் அதிகமாகிடுச்சு, 40 பவுண்ட் ஆகிடுச்சு. ஜூன் மாதம் வரதா இருந்தால் ஜூன்லலாம் வந்து ஹாலிடே, அதுக்கப்புறம் போக போக 45 பவுண்ட் ஆகுது. இப்போ பாருங்கள் ஜூலை வந்து 80 பவுண்ட்ஸ் கூட ஆயிருக்குது. July Friday the 25th. So அதுக்கப்புறமா 80 பவுண்ட்ஸ் ஆயிருக்கு. ஸோ ஜூன் ஜூலைலாம் வந்து இங்கே சம்மராக இருக்கனால இங்கே நிறைய பேர் விசிட் பண்ண வருவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ நான் அக்டோபர் வரைக்கும் போனேன், எதுவுமே வந்து குறைச்சலாக இல்லை. 18 பவுண்டுக்குன்றது ரொம்ப அதிர்ஷ்டம், அது கிடச்சிது. ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தான் பார்த்து முடிவெடுக்கணும். நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் வந்து எதுவும் இது பண்ணக்கூடாது. ஸோ நல்லா தீர ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள், இது ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்பகமானது. நான் எல்லா இடத்துலையும் நான் உபயோகப்படுத்தியிருக்கிறேன். இந்த ஹோட்டலை தான் நான் உபயோகப்படுத்தியிருக்கேன் எல்லா இடத்துக்கும். சீப்பாகவும் இருந்துச்சு எனக்கு. நாங்கள் போன உடனே வந்து
சில இடத்துல வந்து நீங்கள் கோயில்களில் கூட போய் சாப்பிடலாம், உங்களுக்கு விலை ஜாஸ்தி ஆகும் சொன்னால்.
ஸோ அங்கே வந்து அவங்க இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து toast, butter, cereal, coffee, tea அந்த மாதிரி எல்லாம் தருவாங்க உங்களுக்கு. ஸோ நான் வழக்கமாக அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு போனாலே எனக்கு நல்லா தாங்கும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சுற்றிட்டு வரும்போது வழியிலேயே வந்து எங்கேயான ஏதானு வாங்கி சாப்பிடலாம். ஸோ கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து முருகன் கோவில் இருக்குது, லக்ஷ்மி கோயில் இருக்குது, நிறைய கோவிலுங்க இருக்குது. கிருஷ்ணன் கோயில் ஒன்று இருக்குது சென்ட்ரல் லண்டனில். எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு இலவசமான உணவு, நம்ம தமிழ் உணவே தருவாங்க. அதெல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த பதிவு நான் எதுக்கு உங்களுக்கு போட்டேன்னா, முக்கியமாக இந்த hihostels.comன்னு இருக்குது. கரெக்டான வெப்சைட்டு போடுங்க. அது வந்து யூத் ஹாஸ்டல்னு சொன்னால் கூட எல்லாருமே வந்து அதில் தங்கலாம். உங்களுக்கு இதுதான் வந்து கொஞ்சம் விலை குறைச்சலாக கிடைக்கிறது. மீதி எல்லாம் வந்து அதிகமான விலைகளாக இருக்கும். உங்களுக்கு நல்ல காசு செலவு பண்ண முடியும்னு சொன்னால் நீங்கள் வேறு ஹோட்டல்களும் நீங்கள் இது பண்ணலாம், புக் பண்ணலாம். அடுத்தபடியாக நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஈஸ்ட் லண்டன்னு போட்டிருந்ததுன்னா இ போட்டிருக்கும். E1லேருந்து E2, E3, E4, E5 அப்படி சொல்லி போயிட்டே இருக்கும் போஸ்ட் கோடு. சவுத் ஈஸ்ட் லண்டன்னா எஸ்சி போட்டிருக்கோம், வெஸ்ட்டுனா டபிள்யூ போட்டிருக்கோம் சொன்னேன், சவுத் வெஸ்ட்டுனா சவுத் எஸ்டபிள்யூ போட்டிருக்கோம் சொன்னேன். இந்த போஸ்ட் கோட்லேருந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இது வந்து லண்டனில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. வேறு எதுவும் அவுட்டராக இருந்தால் வேறு மாதிரி கோடுகள் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் யாரும் வந்து பிரயாணம் பண்ணுறது இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் நல் வாழ்த்துக்கள். நல்லபடியாக வந்து பிரயாணம் செஞ்சு டூரிஸ்ட்டை வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகிறதா இருந்தாலும் நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு முன்கூட்டியே நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you. Bye.